நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி என்ன பேச போகிறோன்னா, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக உதவித்தொகை பெறுகின்ற மாற்றுத்திறனாளிகள் ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாற்றுத்திறனாளி உயிருடன் இருக்கிறார் என்பதற்கான சான்றை மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். இது தேவையற்ற மன உளைச்சலை மாற்றுத்திறனாளி கொடுக்கிறது என்பதற்காக தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் மிகப்பெரிய தலையீட்டை செய்து இப்பொழுது அதை ரத்து செய்திருக்கிறது. இதன் முழுமையான விவரங்களை உங்களுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் இந்த காணொலியில் இணைந்திருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழக அரசு வருவாய்த்துறை மூலமாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக ரெண்டாயிரம் ரூபாயும் உதவித்தொகை வழங்கி வருகிறது. கடுமுனமுற்ற, மனவளர்ச்சி குன்றிய, தொழுநோயால் பாதிக்கப்பட்ட, தசைச்சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட, பார்க்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்ட, முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்ட இது போன்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தின் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த உதவித்தொகை பெறுகின்ற மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் ஒவ்வொரு ஆண்டும் தான் உயிரோடு தான் இருக்கிறேன் என்பதை தெரிவிப்பதற்காக அந்தந்த பகுதி விஓ கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட போய் லைஃப் சர்டிஃபிகேட்னு சொல்லக்கூடிய வாழ்நாள் சான்று வாங்கி அதில் அவருடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, மாற்றுத்திறனாளி புக்கு உள்ளிட்ட ஆவணங்கள்லாம் இணைச்சு கையெழுத்து வாங்கிட்டு இதை கொண்டு போய் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் கொடுக்கணும். அப்படி யாரெல்லாம் கொடுக்குறார்களோ அப்படி கொடுப்பவர்களுக்கு தான் அடுத்த மாதத்துலேருந்து பணம் வரும். அப்படி யாரெல்லாம் கொடுக்கலையோ அவங்களுக்கு பணம் நிறுத்தி வைக்கப்படும். பணத்தை நிறுத்திட்டோம்னா என்ன செய்வோம்? இப்போ கொண்டு வந்து கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டோம்னா கொடுக்க மாட்டோம். பணத்தை நிப்பாட்டோம்னா ஐயோ பணம் வரலையேன்னு சொல்லி போட்டு நம்ம ஃபோன் பண்ணி கேட்குற போதோ அல்ல நேரில் போய் கேட்குற போது இந்த ஆவணங்களை கொண்டு வா அப்படின்னா அந்த ஆவணங்களை கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா அந்த பணத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இந்த நடைமுறை தான் இவ்வளோ காலமாக இருந்துட்டு. ஆனால் இந்த நடைமுறை வருவாய்த்துறை மூலமான மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்குறாங்க பாருங்க, அதில் அவங்கள்ட்ட கிடையாது. ஆனால் இந்த நடைமுறை இவங்க வச்சுருக்காங்க. இந்த நடைமுறை இருப்பதனால முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்டவர்கள், மிக கடுமையான மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகளுடைய பெற்றோர், பாதுகாவலர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. விஓ ஆஃபீஸுக்கு போகிறது, விஓ ஆஃபீஸ் அந்த டயத்தில் ஆள் இல்லாமல் இருக்கிறது, அவங்க கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்கிறது, திரும்ப அவங்கள்ட்ட ஏதோ கெஞ்சி கூத்தாடி வாங்குறது, அதுக்கப்புறம் மாவட்டத்தினுடைய கடைக்கோடி நூறு கிலோமீட்டர் இருக்கும் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸு, இல்லை நூற்றம்பது கிலோமீட்டர் கூட இருக்கும், அங்கே போய் அவங்கள்ட்ட போய் கொடுக்குறது, கொடுக்குற நேரத்தில் அதிகாரி இல்லாமல் நாளைக்கு வாங்கன்னு சொல்கிறது, இப்படி மிகப்பெரிய அலக்களிப்புக்கும் இன்னல்களுக்கும் ஆளாகிறாங்க. அப்போ இதை போக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் வலியுறுத்தி வந்தது. இந்த சூழ்நிலையில தான் நாம் ஒரு முடிவெடுத்தோம். கடந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கெல்லாம் தெரியும், உதவித்தொகையை உயர்த்த வலியுறுத்தியும் நூறு நாள் வேலை வழங்க வலியுறுத்தியும் சென்னையில் பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம். அந்த போராட்டத்தை ஒட்டி நம்மோடு பேச்சுவார்த்தைக்கு வந்த சமூக நலத்துறை அமைச்சர் அவர்கள், உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நாளை மறுநாள் வாருங்கள், எல்லா அதிகாரிகளையும் இருக்க வைக்கிறேன், உங்களோடு பேசுவோம், பேசி குறைகளை தீர்ப்போம், முதல்ல இந்த போராட்டத்தை முடிச்சுங்க அப்படின்னு சொன்ன அடிப்படையில் அந்த போராட்டத்தை நம்ம முடிச்சுக்கிட்டு இரண்டு நாள் கழித்து அமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலின்படி மாற்றுத்திறனாளிக்கான மாநில அரசு செயலர், மாற்றுத்திறனாளிக்கான மாநில ஆணையர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தணும். அந்த பேச்சுவார்த்தையில் பல கோரிக்கைகள் இருந்துச்சு. அது சம்பந்தமாக நம்ம பிறகு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ஒரே ஒரு கோரிக்கை, மிக முக்கியமான கோரிக்கை, முதுகுத்தண்டிடம் பாதிச்சவங்க, மனநல பாதிச்சு கொண்டியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் லைஃப் சர்டிஃபிகேட் கேட்குறீங்க. இந்த லைஃப் சர்டிஃபிகேட்னு சொல்லக்கூடிய வாழ்நாள் சான்று நான் உயிரோடு இருக்கிறேன் உயிரோடு இருக்கிறேன்னு சொல்லி நிரூபிக்கிறதே எனக்கு வந்து பெரிய சிரமமாக இருக்குது. இது மாற்றுத்திறனாளிகளுக்கும் மன உளைச்சலை கொடுக்கிறது, மாற்றுத்திறனாளிய பாதுகாவலர்களுக்கும் மிகப்பெரிய இன்னல்களை ஏற்படுத்துது. அதனால் இதை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். இது ஏன் நம்ம இப்போ வலியுறுத்துறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி மாவட்டங்கள்லேருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வந்துட்டு இருந்துச்சு. திண்டுக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம், கரூர் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம்னு சொல்லி அந்தந்த மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலேருந்து தான் இந்த மாதிரியான கடுமுனமுற்ற மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகை அனுப்பப்பட்டு வந்துச்சு. ஆனால் என்றைக்கு மகளிர் உரிமைத் தொகை அறிமுகப்படுத்தப்பட்டதோ அதற்கு அடுத்து படிப்படியாக மா வருவாய்த்துறை மூலமாக வாங்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் சரி, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக வாங்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் சரி, அந்த உதவித்தொகை என்பது முழுமையாக சென்னையிலிருந்து தான் போடப்படுகிறது. தமிழ்நாடு முழுக்க அனைவருக்கும் சென்னையிலேருந்து அந்த பணம் போடுறாங்க. அப்படி சென்னையிலேருந்து பணம் போடுகிற போது, அப்படி இவங்க மாவட்டத்திலேருந்து அனுப்புகிற போது மாவட்டத்தில் அவங்க அவ்வளோ டேட்டா பேஸ் வச்சுருக்க மாட்டாங்க. தகவல் களஞ்சியம் அவங்கள்ட்ட இருக்காது. இந்த மாற்றுத்திறனாளி செத்துட்டானான்னு தெரியாது, இவன் உயிரோட இருக்கானான்னு தெரியாது, எந்த தகவலும் இவங்க மாவட்டத்தில் கண்டுபிடிக்க முடியாது. ஏன் சில மாற்றுத்திறனாளிகள் செத்ததை தெரிவிக்காமல் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பணம் வாங்கின வரலாறுலாம் உண்டு. அதுக்காகத்தான் இந்த மாதிரியான ஒவ்வொரு வருஷமும் உயிரோடு இருக்கும் உயிரோடு இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நவீன தொழில்நுட்ப வசதியோட மாவட்டங்கள்லேருந்து போடாமல் மாநிலத்திலேருந்தே போடுகிற போது இப்போ என்ன நடைமுறை வச்சுருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் நமக்கு அஞ்சாம் தேதி பணம் வருது. ஆனால் அவங்க ஒன்றாம் தேதி என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் மகளிர் உரிமைத் தொகை உள்ளிட்டவர்களுக்கும் எல்லாருக்குமே என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த உதவித்தொகை வழங்குவதற்கு முன்னாடி ஒன்றாம் தேதி என்ன செய்வாங்கன்னா, அதுக்குன்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அந்த சாஃப்ட்வேரில் இவங்களுடைய அத்தனை ஆவணங்கள், ஆதார் ஆதார் கார்டு நம்பரை பூரா போடுவாங்க. அந்த சாஃப்ட்வேரில் வந்து பார்த்திங்கன்னா வருவாய்த்துறை, காவல்துறை, வேளாண்மைத்துறை, அதே மாதிரி நம்ம இறந்து போனால் பதிஞ்சு வைப்போம் பாருங்களேன், அந்த துறை உள்ளிட்ட எல்லா துறைகளும் முப்பத்தி அஞ்சு விதமான துறைகள் அதில் இணைக்கப்பட்டிருக்கு. வங்கிகள் உட்பட எல்லாமே இணைக்கப்பட்டிருக்கு. அப்போ இதில் தூக்கி உங்களுடைய ஆதார் கார்டை போடுகிற போது அது சர்ச் பண்ணும்.
இந்தியன் பேங்க்கில் உனக்கு அக்கௌண்ட் இருக்குன்னு காமிக்கும், ஸ்டேட் பேங்க்கில் உனக்கு அக்கௌண்ட் இருக்குன்னு காமிக்கும். நம்ம நம்ம நினச்சிட்டு இருப்போம், நம்ம ஸ்டேட் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சிருக்கிறது இந்தியன் பேங்க்காரனுக்கு தெரியாது, இந்தியன் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சிருக்கிறது கரூர் வைசியா பேங்க்காரனுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் எல்லா இடங்களையும் நம்ம ஆதாரம் கொடுத்து வச்சுருக்கோம். இதுக்காகத்தான் இந்திய அரசாங்கம் ஆதாரத்தை கொண்டு வந்துச்சு. அப்போ இந்த ஆதாரம் வச்சு அடித்து பார்க்குற போது உனக்கு எங்கெங்கே என்னென்ன விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளியோ இல்லை நார்மல் பர்சனோ இறந்துட்டாங்க அப்படின்னா, இறப்பை வந்து நீங்கள் சுடுகாட்டுக்கு கொண்டு போனாலும் சரி, அல்லது நீங்கள் மின்மயானத்துக்கு கொண்டு போனாலும் சரி, கண்டிப்பாக அந்த நபருக்கு ஆதார் முக்கியம். ஆதார் இருந்தால் தான் நீங்கள் எரிக்கவோ புதைக்கவோ முடியும். அப்புறம் அதுக்கடுத்து நீங்கள் இறப்பு சான்றிதழ் கண்டிப்பாக வாங்கி ஆகணும். இறப்பு சான்றிதழ் வாங்காமல் நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. வாரிசு சான்றிதழ் கூட அது அப்புறம் பிறகு பார்த்துக்கலாம். ஆனால் இறப்பு சான்றிதழ் எப்போ வாங்குவீங்க? ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுவீங்க. அப்படி அப்ளை பண்ணுகிற போது அவருடைய ஆவணங்களை அதில் அப்லோட் பண்ணுவீங்களா, பண்ண மாட்டீங்களா? கண்டிப்பாக எதை அப்லோட் பண்ணுறீங்களோ இல்லையோ அவருடைய ஆதார் கார்டை நீங்கள் அப்லோட் பண்ணுவீங்க. அப்போ அந்த மாற்றுத்திறனாளி இறந்து விட்டார் அப்படின்னா, அல்லது அந்த முதியோர் இறந்து விட்டார்னா, அந்த மகளிர் உரிமைத்தொகை வாங்குறவங்க இறந்து விட்டாங்கன்னா அவங்கள எரிப்பதற்கோ புதைப்பதற்கோ அந்த ஆவணங்களை கொடுத்து நீங்கள் பதிகிற போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக இங்கே கம்ப்யூட்டரில் பதிவாங்க. ஏற்கனவே அந்த பணம் போடுகிற அந்த சாஃப்ட்வேர் இருக்கு பாருங்க, முப்பத்தஞ்சு விதமான டிபார்ட்மெண்ட்டை உள்ளடக்கி வச்சிருக்கிற சாஃப்ட்வேர் இருக்கு பாருங்க. அந்த சாஃப்ட்வேரில் போய் இந்த ஆதார் போய் காமிச்ச உடனே இவர் இறந்து விட்டாருன்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக அது காமிச்சிரும். காமிச்ச உடனே என்ன செய்வாங்க, அந்த இறந்தவர்கள் பட்டியலை பூரா தூக்கி வச்சு போட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும் பணம் போடுவாங்க, இறந்தவர்களை நிப்பாட்டிடுவாங்க அப்படிங்கிறதான். அப்போ இந்த நவீன தொழில்நுட்பம் வந்துவிட்ட பிறகு ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஆய்வு செய்கிற போது எதற்காக நீங்கள் இந்த மாற்றுத்திறனாளி உயிரோடு இருக்காங்கிற சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்குறீங்க, இது வாங்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அந்த உடனடியாக நீங்கள் சொல்வது உண்மையிலேயே நூற்றுக்கு நூறு உண்மை. கண்டிப்பாக இனி வரும் காலங்களில் நம்ம வாங்காமல் இருக்க உடனடியாக உத்தரவிடுகிறோம்னு சொன்னாங்க. சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வழக்கமெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அப்போ திடீர்னு பார்த்தா தென்காசி மாவட்டத்திலேருந்து நம்முடைய மா முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்ட சகோதரர்கள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு வந்து லைஃப் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, நாங்கள் கொடுக்குறதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே போராட்டம் பண்ணி பேசியிருக்கோம். அதிகாரிகள் ஒத்துட்டு இருக்காங்க, நீங்கள் யாரும் கொடுக்காதீங்க. உடனடியாக நான் வந்து தென்காசி மாவட்ட மாற்றுத்திறனாளி ஆஃபீஸர்கிட்ட நான் பேசுகிறேன்னு சொல்லி போட்டு அவர்கிட்ட நான் பேசினேன். பேசும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், எனக்கும் வாங்கணுங்கிற விருப்பம் கிடையாது, ஆனாலும் எனக்கு எழுத்துப்பூர்வமாக உத்தரவு வரலை, வாய்மொழி உத்தரவு நீங்கள் சொல்கிறீங்க, அதிகாரிகளும் எனக்கு சொல்ல, நீங்கள் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன், ஆனால் நீங்கள் சொல்கிறத எப்படி நான் அதை அமல்படுத்த முடியும்? அதிகாரிகளும் வாய்மொழி உத்தரவாக சொல்லி போட்டு நான் சொல்ல, நீ உன் வேலையை நீ பாருன்னு சொல்ல, ஏன் இப்போ என் வேலைக்கு உழ வச்சுருவாங்கல்ல, அப்போ எழுத்துப்பூர்வமாக வந்தால் தான் சார் நான் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரிங்க, நான் மாநில அதிகாரிகள்கிட்ட மாநில தலைவர்கள் மூலமாக நான் பேசுகிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கடுத்து என்ன நடக்குதுன்னா, அதுக்கடுத்து ரெண்டு நாள் கழித்து நான் திண்டுக்கல்ல மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு போகிறேன். அப்போ ஒரு மாற்றுத்திறனாளி லைஃப் சர்டிஃபிகேட் கொண்டு வந்து கொடுக்குறாரு. அப்போ அங்கே இருக்கிற ஊழியர் வாங்கி வச்சுட்டு சரிங்க நீங்கள் போங்க அப்படிங்கிறாரு. அப்போ நான் திருப்பி அவர்கிட்ட கேட்குறேன், எதுக்காக நீங்கள் வந்து லைஃப் சர்டிஃபிகேட் வாங்குறீங்க? அவன் வந்து கொண்டு வந்து கொடுக்குறான்னா அறியாமையில் கூட கொண்டு வந்து கொடுப்பான். வருஷம் வருஷம் கொடுக்குறது ரொட்டீனாக செய்கிறத அவன் கொண்டு வந்து கொடுக்குறான்.
ஒவ்வொரு ஆவணமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆவணங்கள் ஆறு ஆவணங்கள் இணைச்சி வச்சிருக்காங்கன்னா ஒவ்வொரு ஜெராக்ஸும் ரெண்டு ரூபா மூணு ரூபா கொடுத்து எடுத்திருப்பான். அது திருப்பி கொடுத்தா அவன் ஏதாவது வேறு எதுக்காக பயன்படுத்திக்குவான். நீங்கள் எதுக்கு அதை வாங்குறீங்க அப்படின்னா, இல்லை வாங்க சொல்லி தான் சொல்லியிருக்காங்க, எனக்கு அந்த மாதிரி உத்தரவு வரல அப்படின்னா உடனே அந்த ஸ்பாட்ல இருந்தே உடனடியாக மாற்றுத்திறனாளிக்கான மாநில ஆணையருக்கு ஃபோன் போட்டு இது மாதிரி வந்து நீங்கள் செய்கிறது முறையில்லை, இப்படி மாவட்டங்களில் பல மாவட்டங்களில் இந்த மாதிரி லைஃப் சர்டிஃபிகேட் கேட்டுட்டு இருக்காங்க, இதை உடனடியாக தடுத்து நிப்பாட்டணும் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்தணும். அதற்கு பிறகு திரும்பவும் நம்முடைய மாநில தலைவர்கள் மூலமாக இந்த மாநில மாற்றுத்திறனாளிக்கான ஆணையர்கிட்ட பேசி இது மாதிரி வந்து தொடர்ந்து மாவட்டங்களில் பல மாவட்டங்களில் இந்த மாதிரி லைஃப் சர்டிஃபிகேட் கேட்டுருக்காங்க, அதனால் லைஃப் சர்டிஃபிகேட் கேட்பதை நீங்கள் உடனடியாக தடை செய்ய வேண்டும், அதை உடனடியாக நீங்கள் இதற்கு ஒரு உத்தரவு போடணும், கடிதங்கள் அனுப்பணும், பல மாவட்ட மாற்றுத்திறனாளிகளும் கடிதம் வந்தால் தான் நாங்கள் வந்து இது வாங்காமல் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்ன அடிப்படையில் அந்த கடிதமானது இருபத்தி அஞ்சு ஆறு இருபத்தி ஐந்து அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு மாற்றுத்திறனாளியிடமும் லைஃப் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி எழுத்துப்பூர்வமாக உத்தரவு என்பது போட்டிருக்காங்க. இந்த உத்தரவானது நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தினுடைய நீண்ட நெடிய மிகப்பெரிய முயற்சி கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். அந்த அடிப்படையில் நண்பர்களை, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கூடிய குறிப்பாக நான் மேலே சொன்ன அந்த இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை பெறக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் எந்த காரணத்தை கொண்டும் மா ஒவ்வொரு வருடமும் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் போய் நான் உயிரோடு இருக்கேன் உயிரோடு இருக்கேன் நிரூபிக்கிறதுக்கான அந்த சான்று கொடுப்பீங்க பாருங்க, அதை கொடுக்க தேவையில்லை. இது இதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய வழக்கமான பணிகளை நீங்கள் செய்யலாம். இதுக்காக நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. இப்படியாக மாற்றுத்திறனாளிகள் நீங்கள் யாரும் கோரிக்கை வைத்தாலும் வைக்காவிட்டாலும் உங்கள் நீங்கள் படுகின்ற சிரமங்கள், நீங்கள் படுகின்ற இன்னல்கள் எல்லோரையும் எல்லாத்தையும் நாங்கள் தொடர்ந்து உங்களை உன்னிப்பாக கவனிச்சுட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு என்ன தேவை, எப்போ தேவை, எந்த நேரத்தில் எது தேவையோ அதை தொடர்ந்து நாங்கள் செய்வோம். நம்முடைய இந்த செவி நாம் சொல்லக்கூடிய கோரிக்கை இப்படியெல்லாம் நிறைவேறுகிறது என்றால் இதற்கு மிக மிக முக்கியமான காரணம் போராட்டம் மட்டும்தான். இந்த போராட்டத்தினால் மட்டும்தான் நாம் இவ்வளோ விஷயங்களை சாதிக்க முடிஞ்சிருக்குது. வெறுமனே கெஞ்சுவதும் கூத்தாடுவதும் அவர்களிடம் ஐயா எனக்கு செய்யுங்கன்னு சொல்லி மன்றாடுவதும் இதெல்லாம் இங்கே நடைபெறவே நடைபெறாது. நாம் போராடினால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை. ஏன்னா கை இல்லாமல், கால் இல்லாமல், கண் இல்லாமல், வாய் இல்லாமல், மூளை இல்லாமல், பேச்சு இல்லாமல் இருந்தாலும் நாம் போராடினால் மட்டும்தான் நம்முடைய உரிமைகளை பெற முடியும். அந்த அடிப்படையிலே போராட்டம் நடக்கிற போது நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தில் இணைந்து இந்த சங்கத்தை மேலும் வலுப்படுத்த வேண்டும். இன்றைய நிலவரப்படி தமிழ்நாட்டில் போராட்டம் நடத்துகிற போராடுகிற ஒரே அமைப்பாக எங்களுடைய அமைப்பு மட்டும்தான் இருக்கிறது. மற்ற அமைப்புகள் எல்லாம் ஆளுங்கட்சியோடு கரைந்து விட்டது. அப்படிங்கிற அடிப்படையில் இனி யாரும் உங்களுக்காக குரல் கொடுக்க மாட்டார்கள், இனி யாரும் உங்களுக்காக போராட வரமாட்டார்கள். போராடுகிற ஒரே சங்கமாக தமிழ்நாடு அனைத்து மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் மட்டும்தான் இருக்கும் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்களது விடுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.